இதில் ஹெபிடாட்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஐபேக்ஸ், அதே மாதிரி snow leopard, brown bear, rabbit, இந்த மாதிரி விலங்குகளை வந்து இந்த காட்டில் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா.
Mudassir Nazar.
Mudashir Nazar, good. Drones வந்து ஃபுல்லாகவே ப்ரொஹிபிட்டட். Because இந்த மாதிரி லேண்ட் பார்டர்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்க சொல்லுவாங்க. Pakistan, China. Thank you so much. Thank you so much sir. ஆப்கா நாம் கியா ஹே? ஒரு மாதிரி நீல கலரில் மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மாதிரியான கண்ணாக இருக்கும். நீங்கள் வந்து யாராச்சும் இருந்தால் நான் காட்டுறேன்.
Some things from his girlfriend.
Hello. இதில் வந்து ஆப்ரிகோட் இருக்குது, அதே மாதிரி வால்நட்,
Walnut.
ஹேம்ப் ஆயில், இந்த மாதிரி இங்கே இருக்கிற இந்த ஆயில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இவங்க வந்து ப்ரொடக்ட் பண்ணுறது.
Markhor.
Markhor, ibex, ibex, ibex.
Ibex.
Okay. Hello guys, வணக்கம் and welcome back to another new episode. பாகிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானோடைய கில்கிட் பலோச்சிஸ்தான் சொல்லக்கூடிய ப்ராவின்ஸில் தான் நம்ம இன்னைக்கு பாகிஸ்தான் சைனா போர்டருக்கு கிட்ட நிற்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த vlogல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நீங்கள் vlog வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பாகிஸ்தான் சீரீஸ் வந்து நீங்கள் பார்க்காட்டி கண்டிப்பாக இந்த சீரீஸை வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எபிசோட் மாதிரி எல்லாமே ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நார்த் சைடை வந்து இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கேருந்து அந்த குஞ்சராம் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் பார்க்கை தாண்டி அந்த பாகிஸ்தான் சைனா பார்டருக்கு வந்து அவங்க விசிட் பண்ண போயிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். என்ன ரீசன்னு சொன்னால், நான் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த சீரீஸை முடிச்சுட்டு சைனா சீரீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அந்த டைமில் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படிங்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக், கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். நம்ம வந்து குஞ்சராம் பாஸுக்கு போகிறதா இருந்தால் நம்ம வந்து $40 வந்து பே பண்ணிட்டு தான் போகணும். ஸோ நான் வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் வந்து அகைன் வந்து சைனா போகிற ரீசனால நான் போக போகிறது இல்லை. இந்த இடத்துல வந்து நம்ம உட்காந்துட்டு தான். ஸோ அந்த போர்டரில் இருந்த ஆஃபீஸர்ஸ் மாதிரி நல்லாவே நம்மளோட பழகி நல்லா பேசினாங்க. இப்போ கூப்பிட்டு டீ எல்லாம் தந்து நல்லா பேசினாங்க.
How was your trip in Gilgit?
Good sir, we are exploring here.
Now is you are in Khunjerab Open Natural Park.
Okay,
Oh. There is different types of animal park.
it's a national park sir.
Yes, yes, yes.
Okay okay, open Khunjerab national park.
Open Khunjerab National Park. Open. Yes, yes, yes.
Okay.
And everything is here.
இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குஞ்சரா பாஸோடைய நேஷ்னல் பார்க்கில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து வைல்ட் லைஃப் அனிமல்ஸ் வந்து இருக்குமாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அதாவது காட்டு சிறுத்தைகள், காட்டு சிறுத்தைன்னு சொல்லும்போது நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி காட்டு சிறுத்தை கிடையாது. இங்கே இருக்கிறது வந்து பனியில் வந்து வாழக்கூடிய காட்டு சிறுத்தை, அதாவது பனியில் வாழக்கூடிய நிறைய விலங்குகளை வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா. ஸோ இந்த சார் வந்து நம்மளை இங்கேருந்து ஏதோ ஒரு பிரிட்ஜ் ஒன்று மேலே இருக்குதாம் அந்த இடத்துல. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிக்கிறாரு. பாப்போம் அவரோட போயிட்டு. ஆனால் உண்மைக்குமே நல்லா பழகுறாங்க சார். Let's go.
இங்கால சைடில் தான் இந்த பார்டர் இருக்குது. இதுக்கு இங்கால போகிறேன்னு சொன்னால் ஃபுல்லாகவே நம்ம காசு பே பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நானும் அர்ஷத் ப்ரோவும் இந்த இடத்துல ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்த வந்து நானும் அர்ஷத் ப்ரோவும் அதோட சாரோட போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். போம். தீனுல்லா கேம்பிங் சைட்டுன்னு போட்டிருக்காங்க. குஞ்சராப் நேஷ்னல் பார்க் அட்மினிஸ்ட்ரேஷன் இங்கே பாருங்க கீழே போட்டிருக்காங்க. இதில் ஹெபிடாட்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஐபேக்ஸ், அதே மாதிரி snow leopard, brown bear, rabbit, இந்த மாதிரி விலங்குகளை வந்து இந்த காட்டில் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா. ஆனால் வந்து இது சேஃப்டியாக என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், அவர் கூட்டிகிட்டு போகிறாரு, நம்ம அவரோட போயிட்டு பார்ப்போம். ஆனால் உண்மைக்குமே டு பி அந்த இதாக சொல்கிறேன், அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக நடந்துக்கிறாங்க இங்கே வந்து. உண்மைக்குமே அந்த எனக்கு உண்மை சீரீஸ் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜெஸி அண்ணா வந்து இங்கே பாகிஸ்தானில் வந்து நம்மளோட தான் வந்திருந்தார். பட் நம்ம வந்து இங்கே மோட்டோ vlog பண்ணலை, because நிறைய வந்து நிறைய நிறைய விஷயங்கள். ஸோ அதெல்லாமே அடுத்தடுத்த vlogsல வந்து சொல்கிறேன். நிறைய இன்சிடென்ட்ஸ், நிறைய வந்து சவால்களை, சேலஞ்சஸ் எல்லாமே தாண்டி தான் நம்ம ஒரு விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜெஸி அண்ணா வந்து ஆல்ரெடி வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ அதால் அவர் வந்து இங்கேயுமே வந்து பைக்கிங் பண்ணுறாரு. நானுமே பைக்கிங் பண்ணுற பிளானில் தான் ஹெல்மெட்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். பட் பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இருக்கிறாங்க 4 பேர். ஸோ அவங்க பேக் பேக்கிங். அர்ஷாத் ப்ரோ என்னோட வந்தார். அர்ஷாத் ப்ரோவும் மோட்டோ vlogging தான். பட் அன்எக்ஸ்பெக்டட் இது மாதிரி பண்ணணும்னு போச்சு. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து இந்த இடத்துல இல்லாமல் மோட்டோ vlog பண்ணேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. பார்ப்போம்.
முள்ளு செடிகள் தான் அதிகமாக இருக்குது பாருங்க.
வாவ், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இது மாதிரி முள்ளு செடிகள்.
இந்த இடத்துல இந்த லெப்பர்ட்ஸ், ஸ்னோ லெப்பர்ட்ஸ் எல்லாமே வந்தால் ஒன்றுமே பண்ணிடலாம், மாற்றதான். இந்த நேஷ்னல் பார்க் உள்ளுக்கால நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வரக்குள்ளே இங்கே வந்து பாருங்கள், ஒரு பாலம் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா இந்த பாலம்? வாவ். ஆனால் பிளேசஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குதுங்க. வெயிலாக இருந்தாலுமே கூட அப்படி சில்லுன்னு காற்றடிக்குது.
China, Pakistan border,
नहीं, Pakistan border, Khunjerab river.
Khunjerab river.
இந்த ஆறுக்கு வந்து பேர் சொல்கிறாங்களாம் குஞ்சராப் ரிவர். இது வந்து சைனால இருந்து அப்படியே வந்து டிரெக்டாக வந்து வருது.
Indian border அதாவது சைனா கிட்டே இருந்து வார ஒரு ஆறாம்
வாவ், வெரி கால்டு.
ஒரு மலை
இந்த இடத்துல வந்து ட்ரெக்கிங் போகிறதுக்காக இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணுவாங்களா. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபெய்ரி மேடோஸில் வந்து ட்ரெக் பண்ணி வந்த மாதிரி இவங்க வந்து இந்த இடத்துல இருந்து அப்படியே ட்ரெக் பண்ணி அந்த மலையில் வந்து மேலே உச்சிக்கெல்லாம் போகலாம்.
Ah, okay.
But நம்ம வந்து இதுக்கு பிறகு வந்து ட்ரெக்கிங்னு சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து நினைக்க போகிறதே இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அந்த ட்ரெக்கிங்கில் நான் பட்ட கஷ்டம் இருக்குது அவ்வளோ. ஆனால் ட்ரெக்கிங்னு சொல்கிற விஷயம் வந்து உண்மைக்குமே ஒரு அனுபவம், ஒரு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் வந்து அதை நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போதும் சந்தோஷமாக இருக்கும். பட் அதே அளவுக்கு அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய இதுவும் இருக்கணும்.
பரவாயில்ல, பார்ப்போம். ஸோ இந்த நேரம் இப்போ வந்து நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 2 ஹவர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் 1 ஹவர்ஸில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சைனா பார்டர்ஸ்லேருந்து வந்துடுவாங்க. ஸோ அவங்களோட ஜாயின் ஆகி இங்கேருந்து நிறைய பிளேசஸ் வந்து நம்ம பார்க்க போவோம். ஸோ வீடியோஸை வந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்த விஷயம் நீங்கள் அப்டேட் பண்ண நல்லாயிருக்கும், இப்படி பண்ண நல்லாயிருக்கும், அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து மாற்றி கொள்றதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
Come cloud now, then there is snow falling.
Snow falling now, it's happening.
Oh. Yes, you are now in
Okay,
height 11,000 here.
11,000 feet.
Yes, yes, 200, 11,200 here.
Oh, 11,200.
16,200 is in Khunjerab National Park.
Khunjerab Pass. Okay okay.
Oh, yes,
So இப்போ நம்ம இருக்கிறது வந்து 11,200 மீட்டர் வந்து உயரத்தில் இருக்குமாம். பட் அந்த குஞ்சரா பாஸ்ன்னு சொல்கிறது 16,000 sir, 16,200.
yes, yes, 16,200.
16,200 metre உயரத்தில் தான் இங்கேருந்து 16,200 மீட்டர் உயரத்தில் தான் அந்த குஞ்சரா பாஸ் இருக்குதாம். இப்போ வந்து கரண்ட்லி வந்து ஸ்னோஃபால் ஆகிட்டா இருக்காம். பட் நம்ம ஸ்னோஃபாலை வந்து நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம்.
Main road here
but ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்மர் சீசனில் வந்து இந்த இடத்துல வந்து -28 வரைக்குமே போகுமா. -28ன்னா யோசிச்சு பாருங்க. நம்ம ஸ்ரீலங்காவில் நுவரெலியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9, 8 அந்த மாதிரி தான் வரும். மைனஸ் வந்து வந்தது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படி யாராச்சும் நுவரெலியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் நம்ம வீடியோ கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கான்னு சொல்லி. ஆனால் ஸ்னோஃபால் வந்து இலங்கையில் வந்ததே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஆனால் இங்கே இந்த சீசன் வந்து ஓரளவு பரவாயில்ல. இப்போ வந்து வெயிலாக இருந்தாலுமே கூட பட் அவ்வளோக்கு கூடுதலாக. ஓ so normally 1
No net. -1, yes.
-1 -1. இப்போ இருக்கிற இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் -1ல் இருக்கலாம்.
-6, -10 now here.
Okay okay. இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இப்போ முதல் பார்த்தாராம் அவர் இந்த இடத்துல வந்து -6 வரைக்கும் இருக்குமாம். யோசிச்சு பாருங்க. இப்போ -6ன்னு சொன்னால் அதுதான் நான் யோசிக்கிறேன். இந்த இடத்துல இருக்கும்போதோ கையெல்லாமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு அந்த அளவுக்கு கூடுதலாக இருக்குது. வெயில் அடித்தாலுமே கூட அந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த இடங்களுக்கு எல்லாமே நீங்கள் விசிட் பண்ணணும். பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நார்த் சைடில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த ஸ்னோவோட சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த இடத்துக்கு எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியணும்னு சொன்னால் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி திங் எவ்வளோ ஒரு பாகிஸ்தான் டூர் வந்து போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ செலவாகும், வீசா ப்ராசஸ் எல்லாமே சேர்த்துன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறேன். தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உண்மைக்குமே இவங்க வந்து அந்த வீடு கட்டமைப்பு எல்லாமே உண்மைக்குமே அவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு மாதிரி செங்கல் இல்லை பிளாக்கல்லுன்னு தான் நினைக்கிறேன்.
ப்ரோ இது என்ன கல் ப்ரோ? கருங்கல்லா? கருங்கல்லால் வீடு கட்டிக்கிறாங்க. ஏரியாவே சட்டப்படியாக இருக்குது. கூல் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இங்கே வந்து கிளைமேட் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து -3ல இருந்தது -7ஆக மாறிட்டு. ஸோ அந்த கிளைமேட்ல இருந்து அப்படியே இங்கே பாருங்கள், கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த பிரதர் வந்து நம்மளோட பேசிட்டு என்ன பண்ணாருன்னு சொன்னால், வாங்க அங்கே நெருப்பு மூடி தாரேன், நல்லாவே கூலில் இதாக்கிறீங்க சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. சாரி, நான் பேசுகிறதே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டங்கெல்லாம் ஸ்லிப் ஆகுது, பேச்செல்லாம் மாறுது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூதலுக்கு வந்து தாங்கி கொள்ளலாம். Because இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிளைமேட்ஸை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. முதல் தடவை அனுபவம்ன்றதால அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து அந்த சில நேரங்களில் வந்து மூச்சு விடுறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு உட்காந்துக்கோ. Yeah brother, your good name?
Mudassir Nazar.
Mudashir Nazar.
Yes.
Good. நல்லா பிஹேவ் பண்ணாங்க. அந்த இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
No.
இந்த இடத்துல பாருங்கள், welcome to Khunjerab national பார்க்னு போட்டு ஆல் ஃபாரினர்ஸ், சைனாவை தவிர அடுத்த ஃபாரினர்ஸ் எல்லாருக்குமே 40 US dollars வந்து பே பண்ணாங்க. இந்த இடத்துல இருந்து Khunjerab pass போகிறேன்னு சொன்னால், அது இந்தியாவில இருந்து, சாரி, அது சைனாலேருந்து யார் வந்தாலும் சரி, இங்கேருந்து யார் போனாலுமே சரி, ஃபாரினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக 40 US dollars கொடுக்கணும். சைனீஸ் நேஷனாலிட்டிஸ்க்கு வந்து 40 யுவான் தான் கொடுக்கணும், அவங்களும் குறவு. பாகிஸ்தான் நேஷனல்ஸுக்கு வந்து 500, ஜிபி ரெசிடென்ட்ஸ்னால் இந்த இடத்துல வசிக்கிறவங்களுக்கு 50 ரூபா கொடுத்துட்டு ஈஸியாக போய்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு. Please pay park entry 40 USD foreigners இது போட்டு இங்கே வந்து கண்டிப்பாக வந்து லான்ச்சிங் ஆப்ரேட்டிங் ட்ரோன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ப்ரொஹிபிட்டட். Because இந்த மாதிரி லேண்ட் பார்டர்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்க சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் நம்ம வரும்போது கேட்டாங்க ட்ரோன் வெப்பன்ஸ் இருக்கான்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எங்கேயா வச்சுருக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், பாகிஸ்தான் சைனா அந்த இடத்துல தான் கூப்பிட்டுருக்காங்க. பாப்போம் sir.
Come on, come on to sit here.
You sit, sir. No sure.
No, you sit. I am. Wow.
இந்த கூதலுக்கு வந்து இங்கே ஹீட்டிங் சிஸ்டம் மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நான் அங்கே வந்து நடுங்கிட்டு இருந்தோம், கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. பார்ப்போம், அவங்களும் பழகிக்கும்னு நினைக்கிறேன்.
هذا
ஃபயர்.
Do this. Oh.
Thank you sir.
வந்துட்டீங்களா ஒரு மாதிரியா? Hello
Okay. Oh, thank you sir.
sir, thank you so much sir. Video okay?
Okay, no problem.
Okay.
Thank you.
Yeah sir, sure sir, thank you sir.
Thank you so much sir.
ஒரு 3 hours 3 ஹவர்ஸுக்கு மேலே இருந்திருப்போம். இந்த 3 ஹவர்ஸுமே சட்டப்படியாக நம்மளோட ரெஸ்பெக்டாக பேசினாங்க sir. Thank you so much, thank you so much sir. போ.
Yeah.
Hi, what's your name?
Hey, salam. Arish. Arish.
आपका नाम क्या है?
Arish.
Harish.
Arish Aisha.
Khunjerab பாஸில் வந்து நம்மளுடைய இந்த பாகிஸ்தான் போலீஸ், அதாவது போர்டரில் நிற்கக்கூடிய போலீஸ் வந்து எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணிப்பாங்க, எந்த அளவுக்கு நடந்திருப்பாங்கன்னு சொல்லி அதோடய அப்படியே நைட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் இப்போ இருக்கிறோம். இப்போ வந்து இருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொப்பர் வெள்ளின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸில் தான் இருக்கோம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக வந்து இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மக்கள் வந்து வாழ்வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் வீடியோஸில் வந்து நான் சொல்ல மறந்துட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மக்களுடைய கண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம கண்கள் வந்து யூஸ்வலாக இந்தியன்ஸ் அதே மாதிரி ஸ்ரீலங்கன்ஸோடைய கண்கள் எல்லாமே ஒரே கலரில் இருக்கும் நார்மலாக. ஆனால் இந்தியர்களுடைய அந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. அப்படி யாராச்சும் நம்ம இந்தியர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் இதில் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி ஏதாச்சும் பிரிவுகள் இருக்குதான்னு சொல்லி. பட் இலங்கையில் வந்து அந்த மாதிரி பிரிவு கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே, அதாவது ஹுன்சா இந்த வெளியில் இருக்கிற மக்களுடைய கண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி நீல கலரில் மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மாதிரியான கண்ணாக இருக்கும். இங்கே வந்து யாராச்சும் இருந்தால் நான் காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மக்களை வந்து இங்கே பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்குது. அங்கே சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே அந்த பொட்டேட்டோ, அதுக்கு என்ன சொல்ல, உருளைக்கிழங்கு. ஓகே, உருளைக்கிழங்கு வந்து அங்கே வந்து பயிர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பெண்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து காட்ட முடியாது. அப்படியே வந்து இங்கே பார்த்தீங்க சொன்னால் இங்கெல்லாம் அதிகமான இந்த மாதிரி ஷாப்ஸாக இருக்கட்டும், வீடுகள் எல்லாமே பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி கூரைகளை வந்து மேலே தான் தூக்கி வச்சுருப்பாங்க. இது வந்து சிமிலர் டு அந்த சைனாவுடைய ஒரு இது மாதிரி இருக்கும்.
Bye, what's happening? என்ன நடக்குது?
He is taking some things from his girlfriend.
Hi.
Hello, good.
Hello, how are you? I'm fine.
Bhaijaan active person.
Yeah. You free?
வேற லெவல் பண்ணுங்க வெரி.
Girls, girls.
Girls, this one girls
This one girls, this Pakistani price 2000 rupees.
2000 rupees.
Yeah.
இதில் வந்து பாகிஸ்தான் ப்ரைஸ் வந்து இதுக்கு வந்து 2000 ரூபாய். This one why it's so expensive?
Yeah.
Why in Sri Lanka 50 rupees?
Yeah. No. This
I think the materials and something different.
ये कहते हैं ये श्रीलंका में 50 रुपए।
Yeah, but not this material. There's a another one different type. I think this one is a different type, no?
This imported.
Imported. That's so expensive, I think so.
Yeah, this imported. This जो श्रीलंका वो local.
Local.
Yeah. That's Pakistani Zardari.
<laughs> Better.
That's Nawaz Sharif.
Now,
That's chor chor.
you are supporting Nawaz Sharif or Imran Khan?
Yeah, Imran Khan great yaar.
Imran Khan, great.
Imran Khan, that's my great leader.
Great leader.
That's I love mera Imran Khan.
<laughs> இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து ஷாபாஸ் ஷரீஃப் இருக்கிறாரு.
Hi.
இங்கே வந்து மக்கள் வந்து பொதுவாக வந்து ஒரு இடத்துல வந்து இம்ரான் கான் என்றும் இன்னொரு இடத்துல வந்து ஷஹபாஸ் ஷரீஃப்னு சொல்லி மக்கள் வந்து ரெண்டு இடத்துலையுமே ஒரு மாதிரி பிரிவினை மாதிரி இருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுடைய கைட், நம்மளோட டிரைவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பிரியர் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்ரான் கானுடைய அவ்வளோக்கு அவ்வளோ பிரியர்னு சொல்லலாம். ஸோ இந்த பேசினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. ஸோ நம்ம எங்கே போனாலுமே எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் இம்ரான் கான் சைடா இல்லை ஷஹபாஸ் ஷரீஃப் கான் சைடா?
Firoz, this car open. Yes.
Okay okay, I'm waiting here. அது வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த டூரிஸ்ட்டுக்காக தான் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாமே நம்ம வாங்கிட்டு போட இயலாது. என்னது டிஃப்ரெண்ட் இருக்குது? Apricot oil.
Apricot oil.
This one hair oil brother, hair oil.
Yeah.
How much is this?
This one 1800.
800. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் here production.
Yeah.
இந்த apricot oil பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பண்ணுறாங்க. நான் ஆரம்பத்தில் நான் வரும்போது அந்த பிளேஸில் வந்து apricot மரங்கள் இருந்துச்சு. apricot வந்து தமிழில் என்ன சொல்கிறது, இதுக்கு தமிழில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு சரியான மொழி. யாராச்சும் தெரிஞ்சிருந்தவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து apricot இருக்குது, அதே மாதிரி walnut,
This one walnut.
hemp oil, இந்த மாதிரி இங்கே இருக்கிற இந்த ஆயில் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இவங்க வந்து ப்ராடக்ட் பண்ணுறது. இது வந்து இங்கே பாருங்கள், கல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு செவனியர் ஷாப் மாதிரி தான் இருக்குது. இது வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக இந்த மாதிரி ஒரு கேப்பை தான் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. Brother, what's this cap name by?
Huh?
Cap name?
Parching, parching, parching.
Harsingh.
Local name, parching.
Harsingh local name. Local people wearing.
Ah, yeah.
Yes, good. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய வந்து லோக்கல் மக்கள் வந்து இந்த மாதிரி அந்த ஹர்சிங்னு சொல்ல இதை தான் வேர் பண்ணியிருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. அப்படியே வந்து இங்கே போயிட்டு பார்ப்போம் முழுக்கும். இங்கே வந்து கடை ஒன்று இருக்குது.
இது வந்து வெயிட்டிங் ரூம்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அந்த நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க யோக்குன்னு சொல்லி. இங்கே வந்து பனியில் வாழக்கூடிய இந்த மிருகத்தோட உண்மையான தோலை வந்து இந்த இடத்துல இது பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்குது. இது வந்து நம்ம ஹுன்சாலையும் பார்த்தோம்.
This one, Neger.
This one nigger sheep, sheep, okay, not yak, not yak, okay, sheep.
This one, sheep. Yeah, sheep. No yoke.
இது வந்து இங்கே வாழக்கூடிய பனி ஆட்டுடைய தோல். அங்கே வந்து நம்ம ஹுன்சால பார்த்தோம் goat.
This one,
This one goat
yeah, Markhor.
markhor, ibex, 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 okay.
Ibex, Ibex.
இங்கே வந்து ஐபெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு விலங்கு இருக்குது. அந்த விலங்குடைய இது தான் தோல் தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. Brother, for what they are using this purpose, using for?
Yeah. This one, local room.
Okay okay, waiting room, traditional room.
Traditional room.
Wow, nice. Shall I go?
Yeah, open, yeah.
Okay, I will remove this one and okay. இங்கே வந்து ஷூவை கழட்டிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். Oh wow, nice place, Pakistani traditional.
Yeah, local.
இது வந்து இங்கே வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மேலே வந்து ட்ரெக் பண்ணி போயிட்டாங்க. இந்த இடத்துல இருந்து அந்த மேலே வந்து பனிமலைகளை பார்க்குறது போயிருக்காங்க. நம்ம வந்து போகலைன்னு கால் வந்து கொஞ்சம் பெயின்னால நான் இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் வெயிட் பண்ணி இந்த இடத்துல இருக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், இங்கே வந்து இந்த பிளேஸ்ல எல்லாமே மக்கள் உட்காந்து இங்கே அங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கேயும் வந்து பாருங்கள், இதை வந்து ஹீட் பண்ணுறதுக்காக இது உள்ளுக்கு வந்து இதுவெல்லாம் போட்டுட்டு கட்டையில் போட்டுட்டு அந்த குளிர் காயறதுக்காக மக்கள் வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. இப்போ வந்து சம்மர் டைம்னால ஓரளவு ஓகே. ஸோ அதை வந்து இப்போ யூசேஜ் கிடையாது. நம்ம பார்த்ததுலேயே வந்து இங்கே வந்து கல்விக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் வார இடங்கள் எல்லாமே நிறைய பாய்ஸ் ஹை காலேஜ், அதே மாதிரி கேர்ள்ஸ் ஹை காலேஜ், இந்த மாதிரி காலேஜுகள் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நைஸ் பிளேஸ், நல்லா இருக்குது இந்த கிராமமே. அப்படியே பார்த்தா அவங்க பாருங்கள், ஒரு குட்டி கிராமம், எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்களோட பாடு, அவங்களோட லைஃப், அவங்களோட இது அப்படி அப்படியே ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. இங்கே வந்து மெஜாரிட்டியான ஒரு என்ன தொழில்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க, செவோனியர் ஷாப்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து பொட்டேட்டோ, ஆப்ரிகாட் இந்த மாதிரி பயிற்சிகளை வந்து ஈடுபடுறாங்க. ஸோ இந்த பயிற்சிகள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அந்த பிளேஸுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி கண்டிப்பாக காட்டுவேன். அங்கே பாருங்கள் அந்த மரத்தை எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குது சம்மரில். இங்கே வந்து கிளைமேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீசனில் தான் சம்மர் இருக்கும், இந்த சீசனில் தான் வின்டர் இருக்கும்னு சொல்ல முடியாது. சடனாக வந்து வின்டராக சான்ஸ் இருக்குது, சடனாக வந்து சம்மராக சான்ஸ் இருக்குது. இப்போ நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம கூதல், செம்ம பனி. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு, அதுதான் உண்மையிலே இங்கே ஒரு கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இங்கே பாருங்கள், மேக் your summers memorable.